நாட்டில் மீண்டும் இனவாத அரசியலுக்கு இடமில்லை, வடக்கு மக்களுக்கு ஜனாதிபதி உறுதிமொழி. வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைப்பு. எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடியதால் பெரும் அச்சத்தில் உள்ள அரசு, திசா அத்தநாயக்க சூளுரை. நாளை இலங்கை வருகை தரும் இத்தாலியின் உயர்மட்ட அதிகாரி. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் இந்த வாரத்திற்குள் வெளியான அறிவிப்பு. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் போராட்டம், காலி முகத்திடலில் போக்குவரத்து பாதிப்பு. நுகர்வோருக்கு தீங்கிழைக்கும் அழகு சாதன பொருட்கள் சாக்லேட்டுகள் மீட்பு. இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கை. போலியான வேலை வாய்ப்பு மோசடிகள் குறித்து எச்சரிக்கை. தேங்காய் திருட முயன்றவர் மீது துப்பாக்கிச்சூடு, இன்று அதிகாலை பரபரப்பு. நாட்டில் இனவாத அரசியல் மீண்டும் தலை தூக்குவதற்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நாடே சுவீட்சமாக்கும் விருட்சம் கற்பகத்தரு வளம் உலக தெங்கு தின கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடமாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கரில் தென்னை பயிர் செய்கையை மேற்கொள்ளும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படுவதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் இந்த எண்ணிக்கை ஐம்பதாயிரம் ஏக்கராக அதிகரிக்கப்பட உள்ளது. இங்கு கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இனவாத அரசியல் ஒருபோதும் பொதுமக்களுக்கு சேவை செய்ததில்லை என்றும் இனவாதம் அரசியல்வாதிகளால் பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக மட்டுமே இருந்து வருகிறது. அத்தகைய இனவாத அரசியல் எந்த வடிவத்திலோ அல்லது இடத்திலோ எழுந்தால் மக்கள் அதை நிராகரிப்பார்கள் என்று அவர் மேலும் தெரிவித்தார். முப்பது ஆண்டுகால யுத்தம் நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய சோகம் என்றும் அதன் விளைவாக அது மக்களிடையே பிளவுபட வழிவகுத்தது என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். வடக்கு மற்றும் தெற்கு இரண்டிலும் அதிகாரத்தை பெறுவதற்கு தேசியவாதம் முக்கிய கருவியாக மாறிவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். இப்போதும் கூட தெற்கில் உள்ள சில அரசியல் சக்திகள் மீண்டும் போர் ஏற்படும் என்ற நிலையான நிச்சயமற்ற அச்சத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டார். எந்தவொரு இன மோதலையும் தடுக்க அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் அந்த விடயத்தில் துணிச்சலான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் ஒருபோதும் தயங்காது என்றும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று நண்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் இன்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து காலை புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் கலந்து கொண்ட நிலையில் நண்பகல் ஒரு மணியளவில் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்தார். மிக நீண்டகால கோரிக்கையாக இருந்த வட்டுவாகல் பால நிர்மாண பணிகளை ஆரம்பிக்க வந்த ஜனாதிபதியை முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபர் உமா மகேஸ்வரன் வரவேற்றிருந்தார். தொடர்ந்து பால நிர்மாண பணிக்கான பெயர் பலகையை ஜனாதிபதி திறந்து வைத்து மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரம், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், திலகநாதன், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், மதகுருமார்கள், திணைக்களங்களின் அதிகாரிகள், தவிசாளர்கள், உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நாட்டில் நடைபெறும் குற்றச் செயல்களில் அரசியல்வாதிகள் தொடர்பு பட்டிருந்தால் அவர்களின் பெயர்களை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க வேண்டுகோள் விடுத்தார். கண்டியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்க்கட்சிக்குள் ஒன்று கூடி தங்கள் பணிகளை மேற்கொள்வது குறித்து அரசுக்கு பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் அடக்குமுறைக்கு எதிராகவும் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் எதிர்க்கட்சி அரசியல் குழுக்கள் ஒன்றிணைந்துள்ளன என குறிப்பிட்டார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த சம்மேளனத்துக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டால் அதில் பங்கேற்பதா இல்லையா என்பது கட்சி ரீதியில் கலந்துரையாடப்பட்டு தீர்மானிக்கப்படும். எமது தற்போதைய இணைவு அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிரானது மாத்திரமே. அரசியல் பயணம் குறித்து எதிர்காலத்தில் தீர்மானிப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இத்தாலியின் வெளி விவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளை நாட்டிற்கு வரவுள்ளதாக இலங்கை வெளி விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. அவர் எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருந்து பல உயர்மட்ட பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். சுமார் ஒரு தசாப்தத்தில் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் அதி உயர்மட்ட விஜயமாக இது கருதப்படுகிறது. தமது விஜயத்தின் போது பிரதி அமைச்சர் திரிபோடி இலங்கை இத்தாலி அரசியல் ஆலோசனைகளின் தொடக்க அமர்வில் வெளி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுடன் இணை தலைமை தாங்க உள்ளார். இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி பிரதமர் வைத்தியர் ஹரிணி அமரசூரியவை சந்திப்பதுடன் வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடனும் கலந்துரையாட உள்ளதாக இலங்கை வெளி விவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இந்த வாரத்திற்குள் வெளியிடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் புலமை பரிசில் பரீட்சை இம்முறை இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றது. அந்த வகையில் இந்த வருடம் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து அறுநூற்றி முப்பத்தி எட்டு சிங்கள மொழி விண்ணப்பதாரர்கள் மற்றும் எழுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி பதிமூன்று தமிழ் மொழி விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தம் மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது விண்ணப்பதாரர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் முன்னெடுத்துள்ள போராட்டம் காரணமாக இன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலுள்ள ஒரு வழி பாதையின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டம் காரணமாக காலி முகத்திடலில் இருந்து கொள்ளுப்பட்டி நோக்கி செல்லும் வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் ஆறு பேருக்கு ஜனாதிபதி செயலகத்தில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புறக்கோட்டையில் நடத்தப்பட்ட தொடர் சோதனைகளின் போது அங்கீகரிக்கப்படாத அழகு சாதன பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை நுகர்வோர் விவகார அதிகார சபை கைப்பற்றியுள்ளது. பல விற்பனை நிலையங்களில் அங்கீகரிக்கப்படாத வெண்மையாக்கும் முகப்பூச்சுக்கள் மற்றும் பதிவு செய்யப்படாத அழகு சாதன பொருட்கள் சோதனைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது நுகர்வோருக்கு கடுமையான உடல் நல அபாயங்களை ஏற்படுத்தக்கூடியவை எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சோதனைகளில் முறையான சுற்றுத்தாள்கள், காலாவதி திகதிகள் அல்லது மூலப்பொருள் விவரங்கள் இல்லாத இறக்குமதி செய்யப்பட்ட பெருந்தொகையான சாக்லேட்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோரை பாதுகாக்கவும் உண்மையான மற்றும் சட்டபூர்வமாக இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் மட்டுமே சந்தையில் கிடைப்பதை உறுதி செய்யவும் நாடு தழுவிய சோதனைகளை தொடரவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சந்தேகத்திற்கிடமான அல்லது பாதுகாப்பற்ற தயாரிப்புகள் குறித்து ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற துரித எண்ணுக்கு முறைப்பாடு அளிக்குமாறு அந்த அதிகார சபை நுகர்வோரை கோரியுள்ளது. நாட்டை விட்டு தப்பிச் சென்ற கணேமுள்ள சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட இஷாரா செவந்தியை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. சர்வதேச காவல்துறையின் ஆதரவுடன் கொழும்பு குற்றப்பிரிவு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு இஷாரா செவந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றதாக தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் தலைவரான கெஹல் பத்ரபத்மே சமீபத்தில் தெரிவித்தார். இது தொடர்பான பல முக்கியமான உண்மைகளை கெஹல் பத்ரபத்மே வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலுக்கு இலங்கை தாதியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதில் ஈடுபட்டுள்ள மோசடி இடைத்தரகர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வெளி விவகார மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்த வேலை வாய்ப்பு தொடர்பான பிரச்சினைகள் குறித்து இஸ்ரேலின் மக்கள் தொகை மற்றும் குடிவரவு ஆணையத்தின் அதிகாரிகளுடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தைகள் இரண்டு முக்கிய விடயங்களில் கவனம் செலுத்தின. முதலாவது, தாதியர் ஆட்சேர்ப்பு செய்பவர்களுக்கு பணத்திற்காக அழுத்தம் கொடுக்கும் நிலம் அல்லது சொத்தை உத்தரவாதமாக கோரும் மற்றும் பிற மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் இடைத்தரகர்களுக்கு எதிரான முறைப்பாடுகள். குற்றப்புலனாய்வுத்துறை மூலம் அத்தகைய நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மிகவும் வெளிப்படைத்தன்மையுடன் செய்ய நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் இதன்போது பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இரண்டாவதாக, இஸ்ரேலின் ஹோட்டல் துறையில் இலங்கை தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இஸ்ரேல் தரப்பிலிருந்து நேர்மறையான பதில்கள் கிடைத்ததாகவும் விரைவான தீர்மானங்களை கண்டறிவதில் இரு நாடுகளும் பாடுபடும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
குறைந்தபட்ச வேலைக்கு அதிக சம்பளம் வழங்குவதாக உறுதியளிக்கும் மோசடியான வேலை வாய்ப்புகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு எச்சரித்துள்ளது. மோசடி செய்பவர்கள் போலியான விளம்பரங்கள், ஆன்லைன் விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களை குறிவைப்பது அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இவர்கள் பெரும்பாலும் வேலை வாய்ப்பு என்ற பெயரில் பதிவு கட்டணம் அல்லது வைப்பு தொகையை கோருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் மோசடி வலையில் விழுந்தவுடன் குறித்த பணத்தை இழக்க நேரிடும். தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தும் அல்லது சில சந்தர்ப்பங்களில் மனித கடத்தலுக்கு பலியாகும் அபாயம் உள்ளது என்றும் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு எச்சரித்துள்ளது. இதற்கிடையில் இதுபோன்ற மோசடிகளை அடையாளம் காண்பது மற்றும் ஆன்லைனில் பாதுகாப்பாக இருப்பது குறித்து குடிமக்களுக்கு கல்வி கற்பிப்பதற்காக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு சமூக ஊடக தளங்களில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் தொடங்கியுள்ளது. மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இரண்டாவது நாளாக பளையில் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மற்றும் இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆரம்பமாகியது. வடக்கு கிழக்கு முழுவதிலும் பரந்ததாக முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினமும் இன்றும் பளையில் பல மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு ஆதரவாக கையெழுத்திட்டனர். கையெழுத்து போராட்டத்தில் பளை பிரதேச சபை உறுப்பினர் ஈஸ்வரன், தயாளினி, சுபாஸ்கரன், சுஜீவா மற்றும் பருத்துறை பிரதேச சபை உறுப்பினர் கணைச்செல்வன் மற்றும் பொதுமக்கள் மற்றும் சகோதர மொழியினத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை இன்று காலை பத்து மணிக்கு யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு முன்பாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் ஏற்பாட்டில் குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசா பிரகாஷ் மற்றும் சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். சர்வதேச நீதி கோரிய குறித்த கையெழுத்து போராட்டம் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகி வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் விஸ்வநாதர் தர்மலிங்கத்தின் நாற்பதாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் ஏற்பாட்டில் தாகசாந்தி நிலையமும் அமைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளை கோகோலன்வல பகுதியில் உள்ள தென்னந்தோப்புக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தேங்காய் திருடியவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அந்த தென்னந்தோப்பில் காவலில் ஈடுபட்டிருந்த நபரினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. காயமடைந்த நபர் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, காயமடைந்த நபரும் மற்றொரு நபரும் இன்று அதிகாலை சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட தென்னந்தோப்பில் தேங்காய்களை திருடிச் செல்ல முற்பட்டுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். எவ்வாறாயினும் அவர் காயத்துடன் ஐநூறு மீட்டர் வரையான தூரம் ஓடி கோகோலன்வல பிரதான வீதியில் வீழ்ந்த நிலையில் அவரை அங்கிருந்த மக்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்தனர். துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கான நபர் அந்த தென்னந்தோப்பில் பலமுறை தேங்காய் திருடியுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் தோப்பின் காவலில் ஈடுபட்டிருந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை அனுமதியின்றி தென்னந்தோப்புக்குள் நுழைந்து தேங்காய் திருட முயன்ற மற்றொரு சந்தேக நபரை கைது செய்ய மகாவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சில நாட்களுக்கு முன்பு போலி துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட பிரபல டிராப் பாடகர் மாதவ பிரசாத் மீண்டும் வெடிபொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தி ஆறு வயதுடைய பிரபல டிராப் பாடகர் மாதவ பிரசாத் மதுவா என்ற இளைஞர் ஆவார். கஹத்துடுவ போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் பிட்டிவன கலஹேன பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் வெடிபொருட்களை புதைத்து வைத்திருந்ததாக தெரியவந்துள்ளது. இதன்போது மூன்று ஜெலட்டின் குச்சிகள், ஐந்து டெட்டனேட்டர்கள் மற்றும் மூன்று கிலோகிராமும் ஐநூறு கிராம் அளவிலான அமோனியா நைதரசன் ரசாயனமும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் நேற்று தங்கம் பவுன் ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ள நிலையில் இன்று மீண்டும் இரண்டாயிரம் ரூபாவால் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிய வருகிறது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் இதனை தெரிவித்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை இரண்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ரூபாவாக இருந்த இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று நேற்று இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவாக அதிகரிப்பை பதிவு செய்திருந்தது. இந்த நிலையில் இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்றிற்கு இரண்டாயிரம் ரூபாவால் அதிகரித்து இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அந்த வகையில் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து அறுபதாயிரத்து எண்ணூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இராணுவத்திற்கு சொந்தமான கெப்ரக வாகனமும் கார் ஒன்றும் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை கண்டி பிரதான வீதியின் பதிமூன்றாம் கட்டை சந்தியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, திருகோணமலையிலிருந்து வந்த காரும் தம்பலகாமம் பதிமூன்றாம் கட்டை சந்தி வளைவில் திரும்பிய இராணுவத்திற்கு சொந்தமான கெப்ரக வாகனமும் ஒன்றுடன் ஒன்று மோதியது. குறித்த சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.